Chicken soup எப்படி செய்து பார்க்கலாம். ஒரு 100 கிராம் சிக்கன் வாங்கி வந்து வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 5 பச்சை மிளகாய், கொத்தமல்லி ஒரு கட்டு வாங்கி அதில் அரை கட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பட்டை, லவங்கம், இலை, ஏலக்காய், ஒரு 3 பெரிய சைஸ் வெங்காயம், 3 வெங்காயம், 2 தக்காளி எல்லாத்தையும் போட்டு இப்போ அரைச்சிடலாங்க. அரைச்சாச்சு. இதோட வெங்காயம் தக்காளி போடலாம். பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சதை எடுத்து வச்ச ஸ்பைசஸ்லாம் எல்லாத்தையும் போட்டுடலாங்க. நல்லா வதங்கும். அரைச்சது காஷ்மீர் சில்லி போடுங்க, ஒரே ஒரு ஸ்பூன். மஞ்சத்தூள், வேப்பிலை போட்டு நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். தேவையான அளவு உப்பு, 100 கிராம் சிக்கன் போட்டு அதுவும் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எவ்வளோ தண்ணி, உங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்களோ அந்த சூப்புக்கு தகுந்த மாதிரி, கறிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். அதில் மிளகு, தனியா, சோம்பு அரைச்சிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம். இது சிக்கன் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரி இல்லை, இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செஞ்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் இது மாதிரி பிள்ளைங்களுக்கு வாரத்தில் ஒரு வாட்டி இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you friends.